Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம்பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் விநாயகர் இரட்டைப்பிள்ளையார். விக்னராஜோ விநாயக. விக்னராஜர் என்ற பேருக்கு அடுத்தபடி விநாயகர் என்று வருகிறது. இரட்டைப்பிள்ளையார் என்று பக்கத்தில் பக்கத்தில் இரண்டு பிள்ளையார்களை பிரதிஷ்டை செய்கிற வழக்கம் இருக்கிறது. அநேக ஊர்களில் இரட்டை பிள்ளையார் கோவில் தெரு என்று இருக்கும். அங்கே ஒரே ஆலயத்தில் ஒரே சந்நிதியில் இரண்டு பிள்ளையார்கள் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். தனி கோவிலாக இல்லாமல் ஈஸ்வரன் கோவிலிலேயே இரட்டை பிள்ளையார் இருப்பதும் உண்டு. வேற எந்த சுவாமிக்கும் இப்படி ஜோடி மூர்த்திகள் வைத்து ஆராதிப்பதாக காணோம். பிள்ளையாருக்கு மட்டும் இருக்கிறது. இரட்டை பிள்ளையார் என்றே சொல்வதாகவும் இருக்கிறது. ஏன் இப்படி என்றால் இவர் ஒருத்தர் தான் தாமே ஒன்றுக்கொன்று எதிரானதாக தோன்றும் இரண்டு காரியங்களை பண்ணுகிறார். எதிரானது என்று சொல்லவில்லை, எதிரானதாக தோன்றுகிற என்கிறேன். இதற்கு அப்புறம் வருகிறேன். ஆகக்கூடி இவர் செய்கிற இரண்டு காரியங்களில் ஒன்று மற்றதற்கு நேர் எதிர்மாதிரி தெரிகிறது. அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மூர்த்தியாகத்தான் இரட்டை பிள்ளையார் என்று வைத்திருப்பது. அந்த இரண்டு மூர்த்தங்களில்தான் ஒருத்தர் விக்னராஜர், மற்றவர் விநாயகர். அடுத்தடுத்து இரண்டு பிள்ளையார் மூர்த்திகள் உட்கார்ந்திருக்கிறார்கள் போலவே இந்த பேர்களும் சோடச நாமாவளியில் அடுத்தடுத்து வருகின்றன. விக்னராஜோ விநாயக. அதென்ன இரண்டு காரியம் என்றால், ஒன்று விக்னங்களை உண்டு பண்ணுவது, மற்றது விக்னங்களை போக்குவது. நேர்மாறாக தோன்றும் இரண்டு காரியங்கள். விக்னேஸ்வரர் விக்னராஜர் என்றெல்லாம் சொல்லும்போது விக்னத்தை உண்டாக்குவதில் ஈஸ்வரர் ராஜா என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. ஈஸ்வரனோ ராஜாவோ எப்படி கெட்டதை அடக்கி அழிக்கும் சக்தியோடு இருக்கிறார்களோ அப்படி இவர் விக்னம் என்ற கெட்டதை அழிப்பதாலேயே இப்படி பேர் பெற்றிருக்கிறார் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். பொதுவாக விக்னேஸ்வரர் என்று அவரை சொல்லி வணங்கும்போது இந்த அர்த்தத்தில் பாவத்தில் தான் செய்ய வேண்டும். ஆனால் இரட்டை பிள்ளையார்களில் முதல்வராக அவர் விக்னராஜா பேரில் இருக்கும்போது அவரை விக்னங்களை உண்டாக்குபவர் என்றுதான் வைத்து கொள்ள வேண்டும். வார்த்தையின் நேர் அர்த்தப்படி.
திருட்டு பண்ணுவதில் மகா கெட்டிக்காரனாக இருப்பவனை திருட்டு ராஜா என்கிற மாதிரி விக்னங்களை பண்ணுவதில் மகா கெட்டிக்காரர் என்பதாலேயே விக்ன ராஜா என்று வைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் விக்னங்களை போக்கும் மூர்த்தியாக அவர் இருக்கும்போதுதான் அவருக்கு விநாயகர் என்று பெயர். விக்னங்களை பண்ணுகிறார் என்றால் பொல்லாத சாமியா என்றால் அதுதான் இல்லை. அதனால்தான் விக்னங்களை பண்ணுவதையும் போக்குவதையும் நிஜமாகவே எதிரெதிர் என்று சொல்லாமல் எதிர் மாதிரி தோன்றுகிற என்று சொன்னது. இந்த இரண்டு காரியங்களுக்கும் சாரம் அனுகிரகம் என்ற ஒன்றைதான். அதுவே இரண்டு ரூபத்தில் விக்னம் பண்ணுவது, விக்னத்தை அழிப்பது என்று இரண்டாகி இருக்கிறது. அதனால் அடிப்படையில் எதிரெதிர் இல்லை. விக்னத்தை பண்ணுவதா அனுகிரகம்? அது எப்படி என்றால் எத்தனையோ தப்பு கர்மா பண்ணி நாமெல்லாம் நிறைய மூட்டை கட்டிக்கொண்டு வந்திருக்கிறோம். ஆனாலும் இப்போது ஏதோ கொஞ்சம் ஈஸ்வரானுகிரகத்தினால் கொஞ்சம் பிள்ளையார் பக்தி நமக்கு உண்டாகி அவரை வேண்டிக் கொண்டு நாம் ஆரம்பிக்கிற காரியங்கள் நிர்விக்னமாக நடக்க வேண்டும் என்பதற்காக அவரை வேண்டிக் கொண்டு ஆரம்பிக்கிறோம். சரி, இப்படி வேண்டிக் கொண்டு விட்டோம் என்பதற்காக நம் பழம் பாக்கியை அவர் அப்படியே ஓவர்லுக் பண்ணி நமக்கு காரிய சித்தியை தந்தால் சரியாயிருக்குமா? என்னதான் கருணையினால் விட்டு கொடுக்கலாமானாலும் ஒரே அடியாக பூர்வ கர்ம பலனை கேன்சல் பண்ணினால் சரியாயிருக்குமா? அப்புறம் பாவ பீதி ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? தர்ம நியாயம் என்பதே ஒன்றுமில்லை என்றுதானே ஆகிவிடும். நாம் என்ன வேணா பண்ணலாம், பண்ணி இருக்கலாம். இப்போ கொஞ்சம் பிள்ளையார் பூஜை பண்ணிட்டா போரும், அத்தனை தப்பும் அடிபட்டு போயிடும் என்றல்லவாகிவிடும். இப்படி ஆக விடாமல் இருப்பதற்குத்தான் அவர் விக்ன ராஜாவாக இருந்து விக்னங்களை உண்டு பண்ணுவது. உண்டு பண்ணுவது என்றால் அவராகவே நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக அநியாயமாக உண்டு பண்ணுவதில்லை. நாம் பூர்வத்தில் பண்ணியிருப்பதன் விளைவாக நமக்கு காரிய சித்தி ஏற்படுவதற்கில்லை என்று கர்ம நியாய கணக்குப்படியே இருக்கும். ஆகவே அவர் பண்ணுவதாக தோன்றும் விக்னத்திற்கு மூலம் பூர்வத்தில் நாமே பண்ணின தப்புதான். அது எப்படியும் நமக்கு அநேக காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறாமல் இடைஞ்சல் பண்ணத்தான் பண்ணும். அது தானாக பண்ணினால் எத்தனையோ உத்பாதமாகவே இருக்கும். இடைஞ்சலால் காரியம் அடியோடு கெட்டு தோற்றே போய் நிற்போம். அல்லது அநேக சின்ன சின்ன விஷயங்களில் வெற்றி உண்டாக விட்டு இடமளித்து அப்புறம் சேர்த்து வைத்து அத்தனையையும் நொறுக்கி மண்டையில் ஒரே போடாக போட்டுவிடும் படுதோல்வியை. இப்படி நேராமல் வெள்ளம் அப்படியே நம்மை அடித்து கொண்டு போய்விடாமல் வருமுன் காப்பாக அணை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜலத்தை அளவுபடுத்தி விடுகிறார் போலவே விக்னராஜா நம்முடைய கர்ம சேஷத்தால் உண்டாக வேண்டிய இடைஞ்சலை நாம் தாங்கிக் கொள்கிற அளவில் சேனலைஸ் பண்ணி விடுகிறார். சேனலைஸ் பண்ணுவது மட்டுமில்லாமல் ஜலத்தையே பெரிசாக பழிவாங்க இருக்கிற பெரிய விக்னத்தை இப்போதே தன்னுடைய தும்பிக்கையால் பிடித்து இழுத்து கொண்டு வந்து அதை கருணையால் கொஞ்சம் சிறுக்க வைத்து பாக்கியையும் ஒரே வீச்சில் காட்டி விடாமல் சின்ன சின்னதாக பண்ணி நாம் தாங்கிக் கொள்ளும்படி பண்ணுகிறார். பழைய கர்மா எவ்வளவு சீக்கிரம் தீர்கிறதோ அவ்வளவுக்கு நல்லதுதானே. அது தீர்ந்தால்தானே விமோச்சனத்திற்கு வழி திறக்கும். தள்ளி போக போக நாம் இன்னமும் புதிசாக எத்தனை மூட்டை சேர்த்து கொண்டு விடுவோமோ. இப்படி ஆகாமல் விக்னத்தை முன்னதாகவே இழுத்து கொண்டு வந்து நமக்கு கொடுமையாக தெரிந்தாலும் வாஸ்தவத்தில் பரம நல்லதே பண்ணுபவர்தான் விக்னராஜா. விக்னத்தை இழுத்து கொண்டு வருபவர் விக்னராஜர். அப்புறம் அதை சிறுசு பண்ணி நாம் கொஞ்சம் அனுபவித்த உடனேயே போதுமென்று அப்படியே போக்கி விடுபவர் விநாயகர். வியாதியை கிளறிவிட்டு ஸ்வஸ்தப்படுத்துவதுண்டல்லவா, அப்படி கிளறி விடுபவர்தான் விக்னராஜர். ஸ்வஸ்தப்படுத்துகிறவர் விநாயகர். விக்னகர்த்தா இடையூறு செய்பவர், விக்னஹர்த்தா இடையூற்றை அழிப்பவர் என்று இரண்டு பேரும் அவருடைய அஷ்டோத்தரத்தில் அடுத்தடுத்து வருவதில் விக்னராஜா முன்னவர், விநாயகர் பின்னவர். விநாயகர் என்றால் விசிஷ்டமான, அதாவது விசேஷம் பொருந்திய நாயகர், சிறப்பு படைத்த தலைவர். எல்லா சுவாமிகளுமே நாயகர்கள்தான். அவர்கள் வேறே எவனோ ஒரு அசுர ராட்சச சத்ரு செய்ததற்கு எதிராக செய்து அந்த கொடுமையை மாற்றி நல்லது பண்ணியிருப்பார்கள். அப்படி பண்ணியதால் நல்லதில் முன்னின்று அழைத்து போகிறவர் என்ற அர்த்தம் கொண்ட நாயகர்களாக அவர்கள் ஆகியிருக்கிறார்கள். இவர் எப்படி அவர்கள் எல்லாரையும் விட விசேஷம் பொருந்திய விநாயகரானார் என்றால், இவர் வேறு அசுரர்கள் பண்ணிய கொடுமைகளை போக்குவது மாத்திரமில்லாமல் தாமே விக்ன ராஜாவாக இருந்து உண்டாக்கிய இடைஞ்சல்களையும் போக்குகிறார். தம்மை தாமே விஞ்சிய நாயகராக இருப்பதால் தான் விநாயகர் என்ற தனி பெருமை பெறுகிறார். விக்னராஜர் என்பது போலவே விக்ன விநாயகர் என்றும் சொல்வதுண்டு. விக்ன விநாயக பாத நமஸ்தே.
மூசிக வாகன ஸ்லோகம். விக்னத்தை உண்டு பண்ணுபவருக்கும் விசிஷ்டமான நாயகர் என்று வைத்து கொள்ளலாம். விக்ன விநாயகர் விக்ன விநாசகரும் தான். அதாவது விக்னங்களை அடியோடு நாசம் செய்கிறவர். சமஸ்கிருத ச தமிழில் ய ஆகிவிடும். ஆகாசம் ஆகாயம் மாதிரி. இங்கேயோ சமஸ்கிருதத்திலேயே விக்ன விநாயகர் விக்ன விநாசகராகவும் இருக்கிறார். விக்னர் என்றாலே விக்னராஜர் என்றும் அவரையும் விநாயகரையும் இரட்டை பிள்ளையாராக விக்ன விநாயகர்கள் என்று சேர்த்து சொல்வதுண்டு என்றும் தெரிகிறது. இரு கடவுளரான விக்ன விநாயகர்கள் பிரீத்தி அடையட்டும். பகவந்தௌ விக்ன விநாயககௌ பிரியதாம் என்று புண்ணியாக வசன சடங்கில் வேண்டும் வழக்கமுள்ளதாகவும் தெரிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.